Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திரா ஆரா. இன்று ஏப்ரல் 20ஆம் தேதி திமுக கூட்டணியிலே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு thol thirumavalavan எம்பி அவர்கள் தன்னுடைய Facebook நேரலையிலே பேசிய ஒரு வீடியோ திமுக கூட்டணிக்குள் மீண்டும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய மதிமுகவில் அதனுடைய உட்கட்சி விவகாரம் இன்று ஒரு வகையாக மல்லை சத்யா துரை வைகோ அந்த விவகாரம் ஒரு வழியாக இன்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோவால் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் விரிவாக பார்க்க போகிறோம். முதலில் vck தலைவர் திருமாவளவன் வெளியிட்ட வீடியோ, அது என்ன கூட்டணிக்குள் மீண்டும் ஒரு சில மாத இடைவெளியில் விசிகாவை மையமாக வைத்து திமுக கூட்டணிக்குள் மீண்டும் சில விவாதங்கள். அதாவது அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் இங்கே மதச்சார்பற்ற திமுக கூட்டணி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதே நேரம் பாஜக RSS இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, சில உதிரிகளை வைத்து நமக்கு ஏதோ திமுகவை விட்டால் வேறு வழி இல்லை, திமுகவை நம்பி கிடக்கிறோம், திமுகவை நம்பிதான் நாம் தத்தி பிழைக்கிறோம் என்பது போன்ற தோற்றத்தை அவர்கள் உண்டு பண்ணுகிறார்கள். இதை நாம் இந்த அற்பர்கள் செய்யும் அவதூறுகளை நாம் எளிதில் கடந்து விடலாம். ஆனால் இதை நம்பிக்கொண்டு யாரேனும் தோழர்கள் இதை நம்பிவிடக்கூடாது என்பதால் இந்த விளக்கத்தை அளிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நமக்கும் மாற்று வழிகள் இருக்கின்றன. நமக்கும் மற்றவர்களைப் போல எங்கே அதிகமாக இடங்கள் அளிக்கிறார்களோ அங்கே பேரம் பேசி எது நமக்கு சாதகமாக ஆகிறதோ அந்த கூட்டணியில் நம்மால் இருக்க முடியும். ஆனால் அந்த வழியை நாம் தேர்ந்தெடுக்கவில்லை என்ற ரீதியில் இந்த வீடியோவிலே vck தலைவர் இன்று பேசியிருக்கிறார். இந்த பேச்சு எப்போது வந்ததென்றால், இந்த வீடியோ எப்போது வந்ததென்றால், இன்று காலை ஆங்கில நாளேட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுடைய கூட்டணிக்கு வருவதாகவும் உங்கள் கூட்டணியிலே இப்போது இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட்டணிக்கு செல்ல போவதாகவும் ஒரு பேச்சு இருக்கிறதே என்ற கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அளித்த பதில், எங்கள் கூட்டணி கொள்கை கூட்டணி, எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, நீங்கள் கேள்வியிலேயே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், அதெல்லாம் ஒரு கிசுகிசுக்கள் என்று அத்தோடு அந்த பதிலை முடிக்கிறார். இந்த நிலையில்தான், அதாவது எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, எங்கள் கூட்டணி மிக தெளிவாக இருக்கிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி கொடுத்த இன்று காலை தான் 9:42 மணிக்கு vck தலைவர் திருமாவளவன் இந்த வீடியோவில் பேசுகிறார். நமக்கும் வேற ஆப்ஷன் இருக்கு, நமக்கும் வேற வழி இருக்கு, ஆனாலும் நாம் இதை வந்து இப்படி போறோம், நாட்டின் நலன் கருதி நாம் கூட்டணியில் இருப்பதால் இந்த விஷயம் நம்மை பற்றி வந்து அவதூறு பண்றாங்க, திமுக கூட்டணியை உடைக்க நம்மை துருப்புச் சீட்டாக மீண்டும் மீண்டும் பயன்படுத்த பார்க்கிறார்கள் என்றெல்லாம் திருமாவளவன் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். நாம் இது பற்றி vck வட்டாரத்தில் விசாரித்தோம். எங்கள் தலைவர் எல்லாத்தையுமே ஆராய்ந்து உணர்ந்து தெளிந்துதான் பேசுவார். அவருடைய நேற்றைய பேட்டியை நீங்கள் பார்த்தீர்களா? நேற்று அவர் வந்து அதிமுகவுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தார். அதாவது 2021 பாஜகவோடு கூட்டணி வைத்துதான் படுதோல்வி அடைந்தீர்கள். இந்த நிலையில் மீண்டும் 2026 பாஜகவோடு கூட்டணி வைத்து ஒரு வரலாற்று பிழையை அதிமுக செய்திருக்கிறது. பாஜகவுக்கு தேர்தல் வெற்றியை தாண்டி நம்முடைய தமிழ்நாட்டில் அவர்கள் காலூன்ற வேண்டும். இங்கே இருக்கிற திராவிட அரசியலை, சமூக நீதி அரசியலை முறியடித்து அவர்களுடைய ஸ்டைல் அரசியலை இங்கே வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கு முதலில் ஒரு திராவிட கட்சியை ஒழிக்க வேண்டும், அடுத்து இன்னொரு திராவிட கட்சியையும் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இதற்கு அதிமுக இடம் கொடுக்கக்கூடாது. அதிமுக மீண்டும் சிந்திக்க வேண்டும். அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து அந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம், எங்கள் கடமை என்று நேற்று கூறினார். இன்றைக்கு திமுக மட்டுமே எங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, எங்களுக்கும் சில வழிகள் இருக்கின்றன என்று கூறியிருக்கிறார். இதெல்லாம் எதற்கு என்று கேட்டால், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த முறை 2021 போட்டியிட்ட இடங்களை விட அதிகமாக பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அதை வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் தக்க வைக்க வேண்டுமென்றால் எங்களுக்கு 3 ஆப்ஷன்கள் இருக்கின்றன. ஒன்று, 6% ஓட்டுகள் பெற்று 2 இடங்களில் வெற்றி பெற்றால் போதும். இன்னொன்று, எந்த இடங்களிலும் வெற்றி பெற வேண்டாம், 8% வாக்குகள் வாங்க வேண்டும். மூன்றாவது, 7 MLA இடங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த மூன்றில் ஒன்றை பெற்றால்தான் நாங்கள் மாநில கட்சி அங்கீகாரம் எங்களுக்கு நீடிக்கும். இப்படி பார்த்தா 6% ஓட்டு 2 சீட்டு, அது வந்து கூட்டணிக்குள் 6% ஓட்டு சாத்தியமில்லை. அதே போல சீட்டே வேண்டாம் 8%, அதற்கும் நாங்கள் தயாரில்லை. ஏனென்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால்தான் கட்சியை வளர்க்க முடியும். அடுத்து மூணாவது, 7 சீட்டுகள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய இப்போதைய நோக்கம். அதாவது 2021 6 சீட்டுகளில் நின்று 4 சீட்டுகள் வெற்றி பெற்றோம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் 7 இடங்களில் நாங்கள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். அப்படி 7 இடங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் குறைந்தது 10 சீட்டுகள் நாங்கள் நின்றாக வேண்டும். ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை இடங்கள் கொடுத்தார்களோ அதை விட அதிகமாக வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் எங்கள் தலைவர் திருமாவளவனுக்கு கடந்த சில நாட்களாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. இந்த நிலையில் திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு வேறு வழி இல்லை.
அவர்கள் இனி அதிமுகவை நம்பி செல்ல முடியாது. ஏனென்றால் அங்கே பாஜக இருக்கிறது. எனவே அவர்கள் மாற்று வழி விஜய் தான். திமுகவில் நாம் கொடுக்கும் சீட்டுகளை வாங்கி கொண்டு இருப்பதா, விஜயோடு சென்று அதிக இடங்களில் போட்டியிடுவதா என்றால் அவர்களுக்கு திமுக கூட்டணியில் இருப்பதுதான் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே விஜயிடம் போகவும் யோசிப்பார்கள். எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் கொடுக்கும் இடங்களில்தான் கூட்டணி கட்சிகள் நிற்க வேண்டும் என்ற அந்த பிக் பாஸ் மனப்பான்மை திமுகவிடம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்ற தகவல் எங்கள் தலைவர் திருமாவுக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது அந்த வீடியோவில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அந்த வக்பு சட்டத்துக்கு எதிரான போராட்டங்கள், இது பற்றியெல்லாம் சொன்னவர் தேர்தல் ஆணையம் விசிகாவுடைய BLA 1 அவங்களுக்கு பயிற்சி முகாம் இதெல்லாம் நடத்த போகுது, இதை பற்றிலாம் சொன்னவர் இடையில் அழகாக இந்த விஷயத்தை வைத்திருக்கிறார் என்றால் காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வேறு வழி இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். அதனால்தான் நேற்று அதிமுக வந்து பாஜக கூட்டணியை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு எங்களுக்கு வேறு வழிகள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க நாங்கள் கூட்டணியில் இருக்க ஆசைப்படுகிறோம், ஆனால் அதே நேரம் எங்களுக்கான சுய நிர்ணயம், எங்களுடைய உரிமை, நாங்கள் இத்தனை இடங்களில் நின்றாக வேண்டும், எங்களுடைய கட்சியின் அங்கீகாரத்தை நாங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் காப்பாற்ற வேண்டும், இந்த அடிப்படையில் அதிக இடங்கள் வேண்டும் என்பதற்கான உரிமை குரல் தான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வெளியிட்ட இந்த வீடியோவில் இருக்கிறது என்று அவர்கள் விளக்குகிறார்கள். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது SC ST ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சமீபத்திலே ஒரு தீர்ப்பை அளித்தது. அதற்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் வந்தன. நமது அண்டை மாநிலமான தெலுங்கானா மாநிலத்தில் கூட இதற்கு சட்டம் இயற்றப்பட்டு விட்டது. அதே போன்ற ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டிலும் இயற்ற வேண்டும் என்று திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பாக கூட அந்த கோரிக்கையை வைத்தார். இந்த சட்டமன்ற தொடரிலே நிறைவேற்றுகிறேன் என்று முதலமைச்சரும் உறுதியளித்திருந்தார். ஆனால் இந்த சட்டமன்றம் முடிய இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் அந்த விஷயங்களை, நம்முடைய கொள்கை தொடர்பான விஷயங்களையும் நாம் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. நம்மளுடைய அரசியல் ரீதியான நமது இருப்பையும் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் திருமா இந்த உரிமை குரலை எழுப்பியிருக்கிறார் என்று விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் விரிவாக விளக்கம் அளிக்கிறார்கள். அடுத்ததாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர் தலைமையில் இன்று நடந்த நிர்வாக குழு கூட்டத்தில் மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையே கட்டிப்பிடித்து சமாதானம் செய்து வைக்கப்பட்டது என்று வைகோவே இன்று செய்தியாளர்களிடம் அறிவித்திருக்கிறார். இன்று காலை 10:30 மணிக்கு அந்த கூட்டம் கூடியது. அதற்கு முன்பாக 10 மணிக்கு மல்லை சத்யா மதிமுக அலுவலகம் சென்று விட்டார். அதன் பிறகு வைகோ வந்தார். வைகோவை அவருடைய அறையில் சென்று மல்லை சத்யா 5 நிமிடங்கள் தன்னந்தனியாக அவரும் வைகோவும் மட்டும் உரையாடி இருக்கிறார்கள். அதில் சில விஷயங்களை மல்லை சத்யாவிடம் வைகோ கூறினார் என்றும், துரை வைகோவுக்கு உங்கள் மீது கோபம் இன்னும் போகவில்லை, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இங்கே இருங்க, உங்களுக்கான எல்லா மரியாதையும் அளிக்கப்படும் என்று வைகோ மல்லை சத்யாவிடம் கூறினார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த சந்திப்பு, இந்த கூட்டம், அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாம் முடிந்த பிறகும் துரை வைகோ சிரிக்கவே இல்லை என்பதை அந்த கூட்டத்திலே இருந்தவர்களே, இருந்த நிர்வாகிகளே கூறுகிறார்கள். ஏனென்றால் நேற்றே அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் துரை வைகோ அலைபேசியில் பேசி மதிமுகவை நாம் அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் என்னை ஆதரிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் கூறியிருக்கிறார். எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தான் என்று அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று கூட்டம் ஆரம்பித்ததுமே உங்களுடைய ராஜினாமா முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நிர்வாக குழு உறுப்பினர்கள் துரை வைகோவிடம் வலியுறுத்தினார்கள். மல்லை சத்யாவுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல் அங்கே ஏற்பட்டு விட்டது. இந்த நிலையில்தான் வைகோ இந்த ஈகோ பிரச்சனை வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம் கட்சியை பாதித்து விடக்கூடாது, அங்கேயும் இதே பிரச்சனை தான், திமுக நமக்கு 2021 அளித்த சீட்டை அதே சீட்டை அளிக்கிறதா அல்லது இந்த பிரச்சனைகளால் அதிலும் சில இடங்களை வெட்டுகிறதா என்ற ஒரு கேள்வி வந்துவிடக்கூடாது, அதனால் இப்போதைக்கு இந்த பிரச்சனை எதுவும் வேண்டாம் என்று நேற்றே துரை வைகோவிடம் வைகோ சமாதானம் பேசி இந்த முடிவுக்கு அவரை ஒத்துக்கொள்ள வைத்தார் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் துரை வைகோவின் முகத்தில் இன்று முழுதும் சிரிப்பை காண முடியவில்லை. அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறார் என்றால், விரைவில் மதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது, அந்த கூட்டத்தில் துரை வைகோவுக்கு அடுத்த கட்ட உயர்வை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் பகிரங்க கோரிக்கை எழுப்ப இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு துரை வைகோ கையில் முழுதாக கட்சி வந்த பிறகு அவருடைய ஆக்ஷன்கள் வேற மாதிரி இருக்கும் என்றும் அவருடைய ஆதரவாளர்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.